என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் உன் கண்களில் நான் பட்டுவிட்டேன். என் பிள்ளையே, அப்படி உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரியதொரு விஷயம் நடக்கப் போகின்றது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்றும் அதை யார் தடுத்தாலும் சரி நிற்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு ஆண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகிறார். என் பிள்ளையே, அவரால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய கஷ்டம் ஒன்று உனக்கு நீங்க போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை விட்டு விலகி செல்ல போகின்றது. அது என்ன விஷயம்? அதை தீர்த்து கொடுக்க தீர்த்து வைக்கக்கூடிய இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த சில விஷயங்கள் எத்தனையோ வேதனைகளையும் சேர்த்து உனக்கு கொடுத்து விட்டது. சந்தோஷம் வரும் என்று நினைத்தால் அங்கே கவலைகள் தான் உனக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் எல்லாம் இது ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையை சுற்றி இருக்கின்ற சில உண்மைகளையும் சிலரால் உனக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாளை உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய இவரை நீ யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு சில நேரங்கள் கஷ்டமாக தோன்றினாலும் சில நேரங்கள் உனக்கு சந்தோஷமாகவும் இந்த வாழ்க்கை இருந்திருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, உன்னுடைய சந்தோஷம் என்பது எதையும் பொறுத்தது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அது உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கின்றது. அதுபோல இந்த வராகி என்னிடத்தில் நீ வந்து நிற்கும் போதெல்லாம் அம்மா உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பதாக வாக்குறுதியை கொடுக்கிறேன். அந்த வாக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேறி இருக்கின்றதா இல்லையா என்பது உன்னுடைய சந்தேகம். வாக்குறுதியை தானே கொடுக்கிறாய் என்று, வேண்டுதலை நிறைவேற்றுகிறாய் என்று என் பிள்ளை நீ கேட்பது என்னுடைய செவிகளுக்கு கேட்காமல் இல்லை. என் பிள்ளையே, எல்லா விஷயங்களும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். சற்றென்று அது நடக்காது திடீரென்று நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்படிதான் இப்போதும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒருவர் தானாகவே முன்வந்து உனக்கு உதவிகளை செய்ய போவதாக என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றார். நானும் அவரிடத்தில் சரி என்று சொல்லி உன்னுடைய இல்லத்தை தேடி வர வைக்கின்றேன். நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு நிச்சயமாக மிக பெரியதொரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக மட்டும்தான் இருக்க போகின்றது. நீ படுகின்ற கஷ்டங்களையும் நீ பட்ட அவமானங்களையும் நான் நிச்சயமாக அறிந்து கொண்ட பிறகு ஒரு நாளும் இனி உன்னை வேதனையில் நான் நிற்க வைக்க மாட்டேன். இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த வராகி உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க முடிவெடுத்து உன்னை நோக்கி பயணித்து கொண்டிருந்த போதுதான் நான் இவருடைய இந்த வாக்குறுதியினை கேட்டேன். உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டுமென்று முடிவு செய்து விட்டேன். இவர்கள் இப்போது உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் என்று இருக்கும் போதெல்லாம் உன்னை காப்பாற்றுவதற்கும் என்றும் ஏதோ ஒரு பிடித்தம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும். அது எதுவாக ஆனாலும் ஒரு வகையில் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக பல சந்தோஷங்களையும் பல நன்மைகளையும் உள்ளடக்கி வைத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உனக்காக இவற்றை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு எப்போதும் துணிச்சலோடு நிற்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நாளைய விடியல் என்பது மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக என் பிள்ளைக்கு இருக்கும். இந்த வாழ்க்கை இதில் நாள் வரையிலும் நடந்த விஷயங்களுக்குள் நீ மறக்க முடியாத ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என் குழந்தை, நீ அப்படி யார் வந்து உனக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நாளைய விடியல் என்னவென்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, நாடி நாளைய விடியலானது சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியல் அல்லவா? நாளை உனக்கு உதவிகளை செய்யக்கூடியவர் விநாயகப் பெருமான். என் பிள்ளை, நாளை அவரிடத்திலிருந்து நீ வேண்டுதல் வைத்து சங்கடகர சதுர்த்தி நாளில் உனக்கான அத்தனை வேண்டுதலையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும்.
உனக்கான பல நன்மைகளை விநாயகப் பெருமானிடமிருந்து அருளோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ கையில் எடுத்துவிட்டு அதில் மேலும் மேலும் தோல்விகள் கிடைத்தவுடன் என் பிள்ளை நீயே அதை வேண்டாம் என்று நினைப்பாய். ஆனால் ஒருபோதும் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். அதுபோலதான் என் குழந்தையே விநாயக பெருமானும் என்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை அடித்து சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நல்ல விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காரணம் அல்லவா? இப்போது எல்லாம் உன் கைகூடி வரப்போகின்ற நேரம் விநாயக பெருமானின் அருளும் ஆசியும் உன்னுடைய நாமத்தை சொல்லி அவரை வணங்கி அவரின் பாதத்தில் சரணடைந்து விட வேண்டும். அப்படி வருகின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தன்னுடைய மனதிற்குள் பொறுமையும் எண்ணங்களில் தெளிவும் நிச்சயமாக இருக்கின்றவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதும் எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் போய்விடாது. பிரச்சனைகள் இருப்பது போன்று தோன்றலாம். பிரச்சனைகள் வாழ்க்கையை புரட்டி போட்டதாக எண்ணலாம். ஆனால் ஒருபோதும் பிரச்சனைகள் இல்லை என்று என் பிள்ளை மட்டும் சொல்லிவிட முடியாதல்லவா? இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளையும் என் பிள்ளை உனக்கான நாளாக நீ மாற்ற வேண்டும். இந்த இரவு உனக்கு கொடுத்திருக்கின்ற முக்கியமான அனுபவம் என்ன தெரியுமா? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதுதான். எப்போதும் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். உன்னில் நான் உன் கண்களில் நான் பட்டிருக்கனோ அப்போதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அற்புதங்களையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எங்கே வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பித்ததோ அங்கிருந்தே இந்த வாழ்க்கையை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நமக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டு விட்டாய் அல்லவா? இந்த ஒரு மனநிலை உனக்குள் வந்து விட்டது என்றாலே இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறிவிடும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் எப்போதும் நான் சொல்வது போல தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவான ஒரு விஷயத்தை நீ பின்பற்றுவதன் மூலமாக வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் சேர்த்தே நீ நல்ல பதிலை கொண்டு வந்து சேர்ப்பாய் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது. இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம், இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு சோதனைகள் நிச்சயமாக வந்திருந்து வந்திருந்தே ஆக வேண்டும். இப்போதெல்லாம் நீங்கி உனக்கான நல்லதொரு மனநிலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நல்ல நேரத்தில் நல்ல நிலையோடு வந்திருக்கின்ற என்னுடைய குழந்தைக்கு என்றுமே இனி வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் நான். நாளை விடியலில் இந்த ஆண் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய உதவிகளை செய்ய போகின்றார் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு நல்லது நடத்த வேண்டும் என்று முடிவிருந்தால் அதை உடனடியாக நீ செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் அனைத்தையும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விநாயக பெருமானிடம் வேண்டுதல் வைப்பது அத்தனை கடினமான விஷயங்கள் எல்லாம் கிடையாது. இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பின்னாலும் இருக்கின்ற உண்மையான அன்பு என்னவென்பதையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இனி இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கும் உனக்கு எதிராக திரும்பினாலும் இனி நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் விநாயகப் பெருமானினுடைய அருளோடு உனக்கு நல்லபடியாக நடக்கும். நாளை அவரை வணங்க மறுத்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே என் குழந்தைக்கு உண்டு.